எனக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி தான் என்னுடைய கைபேசியை நான் என்னுடைய வண்டியிலே வச்சுட்டு போயிடுவேன்.
சரி.
சொல்லும்போது அப்படியே கவனிக்கும் போதே நான் கற்பனை பண்ணுவேன்.
ம்.
அதே நேரத்தில் இவங்க சொல்கிறதுலேருந்து கவனமும் பிசகாமல் இந்த வேடத்தை எப்படி நாம் செய்ய வேண்டும்ங்கிறதையும் நம்ம கற்பனை பண்ணணும்.
சரி.
ஏன் நான் ஏதோ பெரிய ஒரு இது மாதிரி எல்லாம் நான் நினச்சிக்கிட்டு நான் சொல்லலை, என்கிட்ட இருக்கிற பழக்கத்தை நான் சொல்கிறேன்.
புரியுது.
அப்போ இப்படி தான் பண்ணணும், அந்த இதுக்கு பார்வையில் அப்படி தான் இருக்கணும். அப்படியே அந்த அவருக்கு வந்து அந்த காப்பி கொண்டு வந்து கொடுக்கும்போது
ம். மிகச்சிறந்த சீன் காட்சி அது.
வழக்கமாக எல்லாருக்கும் இப்படி தான் கொடுப்பியா அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறது.
ஆமா, ஆமா. ம்.
இது எல்லாத்துக்கும் வந்து அவர் செல்லை பார்த்துக்கிட்டு இங்கே பார்த்தாரு, பார்த்துட்டு அவர் கேட்டார், தம்பி அப்படின்றதெல்லாம், தம்பி வழக்கமாக எல்லாருக்கும் இந்த மாதிரி இதில் தான் காப்பி கொண்டு வந்து கொடுப்பியா அப்படின்னு நடிப்பு. தம்பி வழக்கமாக எல்லாருக்கும் இந்த மாதிரி இதில் தான் காப்பி கொண்டு வந்து கொடுப்பியா? நீ இந்த வீட்டில் வேலைக்கு சேரும்போது இந்த மாதிரி இதில் தான் கொடுத்தாங்களா? அப்புறம் இவங்களுக்கு மட்டும் இப்படி கொண்டு வந்து கொடுக்குற, போயிட்டு கொண்டு வந்து கொடு ஒழுங்கா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம நடிக்கவே கூடாது.
அதுதான், அதுதான். ரொம்ப இயல்பா இருந்தது.
அதான் சொல்கிறேன் நான்.
ம்.
அப்போது ஒரு வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் எப்படியா பேசுவீங்க,
அது சரி.
அந்த மாதிரி இது இப்படித்தான் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் எட்டு தோட்டாக்கள் பார்த்துருப்பீங்க, துப்பாக்கி முனை பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
அதில் எல்லாத்துலேயுமே என் மகன் ஸ்ரீ கணேஷ் வந்து தனித்தனியாக கட் பண்ணி கட் பண்ணி எடு அப்படிலாம் எடுத்தீங்கன்னா சரியாக வராது.
ம்.
ஒரே இதாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ 4 பக்கம் வசனம் அதெல்லாம் இருக்கட்டும்
ம்.
நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசினது. அதெல்லாம் அதுதான் அப்போது ஒரு அதில் ஒரு இயல்பு இருக்கும்.
புரியுது, புரியுது, புரியுதுண்ணே. இந்த tourist family பண்ணுகிற போதுன்னு ஒரு வசனம் ஒன்று வரும் உங்களுக்கு கடைசியாக அந்த கிளைமேக்ஸ் கிட்ட வரும்போது, உனக்கு வந்து
இப்போ நாங்கள் இந்த தமிழில் கதைக்கிறது பிரச்சனையா இல்லை தமிழில் கதைக்கிறதே பிரச்சனையா?
அப்படிங்கிறது இருக்கும். இது இயக்குனர் வந்து எழுதின வசனமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எழுதின வசனம் தான்.
அவரே எழுதின வசனம் தான் அது. ஆமாம். ஆனால் எங்களுக்கெல்லாம் என்ன தோணுச்சுன்னா, இப்படியெல்லாம் பேசுறது உங்களுடைய இயல்பு, தமிழ் மொழி மீது கொண்ட பற்றால் நீங்களா?
இல்லை அது உண்மை தானே.
ம். ம்.
இப்போது நான் பல பேட்டிகளில் நான் சொன்ன மதுரை பாண்டியன் அப்படின்னு ஒருத்தரை வந்து பேட்டி எடுத்திருந்தாங்க.
சரி.
உங்களுக்கு எப்படி தமிழின்பால் ஆர்வம் வந்தது அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
உங்கள் நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண் எங்கள் நாட்டில் கல்வி பயில வந்திருந்தாள். அவர் வந்து ஒரு சுத்தமான அமெரிக்கன்.
ஓஹோ. ம்.
அந்த பெண்ணின்பால் நான் மையல் கொண்டேன். அந்த பெண்ணிடம் சென்று என்னுடைய காதலை தெரிவிக்கின்ற பொழுது எங்கள் வீட்டிற்கு சென்று கேளுங்கள் என்று.